கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். IPC நாகர்கோவில் சென்டர் PYPA நடத்தும் வாலிபர் முகாம் 2025. இடம் இந்தியா பெந்தேகோஸ்தே தேவசபை, ஜோஷுவா தெரு, நாகர்கோவில், வெட்டூர்ணிமடம். நாள் 2025 ஜனவரி 14 செவ்வாய், அரசு விடுமுறை நாள். நேரம் காலை 10 மணி முதல் மதியம் முடிய. தேவ செய்தி ரெவரண்ட் ஸ்டான்லி, சேலம்.
உன் கையில ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை பயன்படுத்தணும்னா அதுக்கான அனுமதியை யார் கொடுக்கணும்? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு நிலை வரும்போது இந்த பையனைத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணைத்தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனா அந்த அதிகாரத்தை யார் கொடுக்கணும்? எத்தனையோ காலேஜ் உனக்கு தெரியும், எத்தனையோ காலேஜில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு தெரியும். அவன் சொல்லுவான், மாப்பிள்ளைங்க வந்து படிக்கவா, நீங்க படிச்சனா நம்ம எல்லாம் சேர்ந்து நாசமா போலாம், சோ நான் படிக்கிற இதே காலேஜுக்கு நீ வான்னு அவன் கூப்பிடுவான். உனக்கு போறதுக்கான எல்லா ரைட்ஸ் இருக்கு, உங்க பேரண்ட்ஸ் ஓகே பண்றாங்க. ஆனால் நீ அங்கதான் போய் படிக்கணுங்கிற அதிகாரத்தை யார் கொடுக்கணும்? வாய்ப்பு இருக்குன்னு போகாத, மாட்டிக்குவ.
தலைமை பாஸ்டர் ஒய் தாவீது, IPC நாகர்கோவில் சென்டர் தலைவர் அவர்கள். இனிமையான பாடல்கள், அபிஷேக ஆராதனைகள், வேதாகம கேள்வி பதில், ஸ்கிட், கோரியோகிராஃபி, வாலிபர்களுக்கான வல்லமையான தேவ செய்திகள். குறிப்பு: அனுமதி இலவசம், மதிய உணவு வழங்கப்படும். வாருங்கள், குமரியில் ஒரு வாலிபர் சேனையாக எழும்புவோம். இவன் IPC PYPA committee நாகர்கோவில் சென்டர். தொடர்புக்கு 9500952548, 9677956042.